இங்க இந்த வீடியோ பாருங்க. இந்த அம்மாவோட இளைய மகன் நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. அப்ப அந்த அம்மாவை அந்த பையனை பார்த்து எதுக்கு இப்படி ஒவ்வொரு நாளும் வீட்டு கஷ்டம் தெரியாம குடிச்சிட்டு வரேன்னு மகனை பார்த்து கேக்குறாங்க. அப்ப அந்த பையனை எனக்கு புத்தி சொல்ல நீ யாருன்னு கேக்குறான். அப்படியே மறுநாள் இந்த பையன் வெளியே கிளம்புறான். அப்ப இந்த அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா மூத்த மகன் இருக்காரு. அவருக்கு வந்து உடம்புக்கு கொஞ்சம் முடியாம இருக்கனால இந்த அம்மா அந்த மூத்த பையனுக்கு மாத்திரை வாங்கிட்டு வான்னு இந்த பையன் கிட்ட சொல்றாங்க. அப்ப இந்த பையனும் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றான். அப்ப இந்த அம்மாவும் எந்த நாளும் மூச்சு முட்டை குடிச்சிட்டு வர, அதுக்கு மட்டும் பணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு இந்த பையனும் நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்றான். அதுக்கப்புறமா அந்த அம்மா மாத்திரை வாங்குறதுக்கு பணம் கொடுத்து விடுறாங்க. அப்படி இந்த அண்ணங்காரனுக்கும் பாத்தீங்கன்னா மூச்சு எடுக்க இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த அம்மாவும் அந்த ஆஸ்மா பம்மா எடுத்து அந்த பையனோட வாயில வைக்கிறாங்க. பையன் மாத்திரை வாங்கிட்டு வருவான் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க. மாத்திரை வாங்கிட்டு வரேன்னு போன இந்த பையனும் அந்த பணத்துக்கு நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வரான். இதை பார்த்து அந்த அம்மாவும் பையன் கிட்ட மாத்திரை எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இந்த பையனும் எனக்கு குடிக்கிறதுக்கு பணம் இல்ல, உன்னோட மகனுக்கு மாத்திரை வேணுமா, நான் அந்த பணத்துக்கு குடிச்சிட்டேன்னு சொல்றான். அப்ப அந்த அம்மாவும் அண்ணாவுக்கு மாத்திரை இல்லப்பா, நான் எங்க போயிட்டு வாங்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த பையன் அவன் மாத்திரை வாங்கி கொடுத்தா எழுந்திருச்சு போய் உனக்கு சம்பாரிச்சு போட்டுருவானா, அவன் செத்து தொலையட்டம் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறான். அப்படியே மறுநாள் பாத்தீங்கன்னா இந்த அண்ணன்காரனுக்கு ரொம்பவே மூச்சு திணறல் வந்துடுது. அந்த அம்மாவும் அந்த ஆஸ்மா பம்பு எடுத்து தட்டி தட்டி பார்த்துட்டு வீசிடுறாங்க. அந்த பையனுக்கு மூச்செடுக்க முடியாம அப்படியே அவங்க அம்மா மடியிலேயே இறந்து போயிடுறான். வீட்டுக்கு வந்த அந்த தம்பிக்காரனும் அண்ணன்காரனை பார்த்துட்டு அண்ணன் பக்கத்துல வந்து அண்ணனை தொடலான்னு பார்க்கும்போது அந்த அம்மா கோவப்பட்டு அண்ணா வந்து தொடாத, நீ செஞ்ச காரியத்துக்கு இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, நீ மாத்திரை வாங்கி மட்டும் கொடுத்திருந்தா அண்ணா அன்னைக்கு உயிரோட இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லி என் மூஞ்சிலேயே முழிக்காதன் வெளியே போ அப்படின்னு சொல்லி அந்த தம்பிக்காரனை வந்து துரத்துறாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.